ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 26 முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் உள்ளடக்கியது. இப்பொழுது உங்களுக்கு 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கார். அதாவது நீங்கள் எப்போவுமே ஒரு மென்மையானவர், சுறுசுறுப்பானவர், அதே நேரத்தில் காரியவாதிகள். ஆனால் இந்த ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது என்பது இன்னும் அதிகமான ஒரு ஸ்பீடை காட்டுது. வழக்கத்தை விட மாறா ஸ்பீடாக இருப்பீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் வருவாயை பற்றியும் தான் இருக்கும் ஒழிய ரொம்ப அற்புதமாக இருக்கும். மூணாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பெறுவது சிறப்பு தான் என்றாலும் கூட சனி பார்வையில் இருப்பது எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்து பிறகு சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு சிலர் இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு கிளம்புவீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நாளில் அமர்ந்து நீச்ச பங்கம் பெறுகிறார். பூர்வீகத்தில் ஏதாவது வீடு விற்கணும், இடம் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் விரும்பினால் அதை நீங்கள் விற்கலாம், நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை, பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி, மேலே அதிகாரிகளும் சரி, உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏழுக்குடையவன் 12இல் இருப்பது என்பது அதாவது செலவினங்களை காட்டுகிறது. அது சுப செலவாக தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். அல்லது பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments போன்றவை வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி பெண்களால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவாகத்தான் இருக்குமே ஒழிய அசுப செலவுக்கு இல்லை. இல்லை, ஒரு சிலருக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். அது ஒரு சிலருக்கு அமையலாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அவங்க பிறந்த இடத்துலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறார். அவர் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரலாம், பாக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி 10ஆம் இடத்தில் ராகு இருப்பது மாபெரும் சிறப்பு. இந்த 10ல் ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு நிலை அப்படின்னாக்கா, தொழிலில் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அங்கே போய் உத்தியோகம் பார்க்குறதுக்கோ இல்லை தொழில் பண்ணுறதுக்கோ போனீங்கன்னு சொன்னால் தொழில் நல்லா விருத்தியாகி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க வச்சுருக்கிறேன், வெளியூரில் தாங்க இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் ராகு பகவான்.
அப்போ தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். நல்ல வருமானம் கிடைக்கும். இருந்த போதிலும் 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி 10ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 12இல் இருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கடனை உடனே வாங்கி நீங்கள் தொழிலில் போடுவீங்க. நல்லா அது சுப செலவு தான். உங்களுக்கு செலவினங்கள் இருந்தாலும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. மற்றபடி சூரியன் சனி பார்வை தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். அரசியல்வாதிகளும் மிக விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் இருக்காது. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். ஒரு சிலர் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கிறது கொஞ்சம் துரு துரு விறுவிறுன்னு வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஆக்டிவாக இருந்து சில பிரச்சனைகளை கூட தரலாம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லாவே இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.